Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்னைக்கு மதுரை ஸ்பெஷல் thanni chutney எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். சுட சுட இட்லிக்கு தோசைக்கு ஊற்றி சாப்பிடுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க, தேங்காய்லாம் எதுவும் சேர்க்காம செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேனோ கடாயோ எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 3 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 4லேருந்து 5 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துட்டேன். இந்த வெங்காயத்தை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப செவக்கவும் வதக்கிட வேண்டாங்க, லைட் பிங்க் நிறத்தில் வந்தாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். எக்ஸாக்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா செவந்திருக்கும். பாருங்கள், கண்ணாடி பதத்தில் தான் இருக்கணும். இப்போ நாம் அடுப்பை அணைச்சிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம அந்த வெங்காயத்தை நல்லா ஆறின பிறகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரைக்கப் அளவுக்கு உடச்சக்கடலையே சேர்த்துக்கோங்க. ஒரு 100 கிராம் இருக்குங்க உடச்சக்கடலை. அரைக்கப் அளவுக்கு உடச்சக்கடலை கொஞ்சமாக உப்பை சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் மைய அரைச்சிருக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அப்படியே விட்டுடலாங்க. நான் வந்து இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்து பல்ஸ் மோடில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொத்தமல்லி தழை வந்து ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நாம் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். ஒரு கப்புலேருந்து 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மதுரை தண்ணி சட்னினா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதனால தேவையான அளவுக்கு தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை கரைச்சி ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். இப்போ நாம் இதை வந்து தாளிச்சிக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக ஒரு 2 அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை தாளித்து கொட்டி இறக்குனீங்கன்னா சூப்பரான மதுரை தண்ணி சட்னி ரெடிங்க. இதை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இட்லியில் ஊற்றி தோசையில் ஊற்றி நல்லா முக்கி சாப்பிட்டு பாருங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளோடு செய்யுங்க, உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.